Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு நாட்களாகவே வந்து சீமான் அவர்களுடைய வீடியோ வந்து இணையத்தில் வந்து ஒரே வைரலாக இருக்குது. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இந்த மாடு மேய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதுங்க. அந்த மாடு மேய்க்கிறது வந்து அது வந்து கதைகள் வந்து வேறு. ஜெகதீசன் பாண்டியன் அவர்கள் வந்து சீமானுடன் எத்தனை வருடங்களாக வந்து பயணிச்சார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். ஆரம்ப காலத்திலிருந்து, அதாவது இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஒரு அஞ்சாறு மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் வந்து சீமான் அவர்களோட தான் வந்து இருந்தார். அவர் காலையில் தூங்கி அவருடைய பசங்க மூஞ்சில் முழிப்பாரோ இல்லையா, சீமானான மூஞ்சில் தான் முழிப்பார் அப்படின்னு வந்து சொன்னால், ஏன்னா காலையில் அவர் கூட வந்தார் அப்படின்னா அதோட இரவு தான் வந்து போவார். ஆதி முதல் அங்கம் வரை அப்படின்னே வந்து நம்ம சொல்லலாம். மொத்த விஷயங்களையும் வந்து அவருக்கு வந்து தெரியும். அதாவது சீமான் அவர்களை பற்றி தெரியும். அவருடைய பயமாகட்டும், அவருடைய கோபமாகட்டும், அவருடைய அந்தரங்கம் அப்படின்னு கூட சொல்லலாம். இவ்வளோ விஷயங்கள் வந்து அந்த மனிதர் அவர் வந்து, அதாவது ஜெகதீச பாண்டியன் அவர்களுக்கு வந்து எல்லா விஷயங்களையும் தெரியும். இப்போ சமீபமாக வந்து சவுக்கு மீடியாவில் வந்து பார்த்தாங்க அப்படின்னா அவர் ஒரு நேர்காணல் வந்து கொடுத்திருந்தாரு. சவுக்கு அவர்கள் பார்த்தீங்கன்னா மூணு பார்ட்டாக வந்து போட்டிருந்தாரு. மூணு பார்ட்டுமே வந்து நான் முழுசும் வந்து கேட்டுட்டேன். இதை கேட்கும் போது தான் தெரியுது சீமான் அவர்கள் இப்படிப்பட்டவரா அப்படின்ற மாதிரி வந்து தெரியுது. சீமான் அவர்கள் வந்து அரசியலுக்கு உள்ளே வரும்போது வந்து பார்த்தோன்னா எனக்கு வந்து அப்போ வந்து எனக்கு வந்து தெரியாது அவர் எப்போ கட்சி ஆரம்பிச்சார், எப்போ இது பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கு வந்து பிரச்சாரம் செஞ்சிருந்தார். அப்போ வந்து நானே போயிட்டு அவருடைய மீட்டிங்லாம் போயிட்டு எடுத்திருக்கேன். அப்போ வந்து எப்படின்னா கேசட் கேமரா நாங்கள் வச்சுருந்தது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கேசட் கேமரா கிட்டத்தட்ட எங்கே போனாலும் வந்து ஒரு மணி நேரம் வந்து சாலிடாக வந்து பேசுவார். இப்போ வந்து பார்த்தோம்னா டி நகரில் ஒரு மணி நேரம் பேசுகிறாருன்னா உடனே சைதாப்பேட்டையில் போயிட்டு ஒரு மணி நேரம் பேசுவார். சைதாப்பேட்டையில் பேசினாருன்னா அடையாரில் போயிட்டு பேசுவார். இது மாதிரி தமிழகம் முழுவதுமே வந்து பார்த்தோன்னா அப்போ வந்து செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கு வந்து பிரச்சாரம் செஞ்சிருந்தார் அப்படின்னு அப்படின்னே வந்து சொல்லலாம். செல்வி ஜெயலலிதா அவர்கள் தான் பர்டிகுலராக பண்ணாருன்னு நம்ம சொல்ல முடியாது. அவர் சொன்ன விஷயங்கள் என்னன்னா, இந்த காங்கிரஸ் திமுகவை தவிர யார் வேணாலும் ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு முன்னெடுக்கிறாரு. அப்போ முன்னெடுக்கும் போது எல்லாருக்குமே தெரியும் செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கு தான் வாக்கு செலுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது மாதிரி தமிழகம் ஃபுல்லாகவே வந்து பிரச்சாரம் செய்யும் போது நான் சென்னையில் நடந்திருக்கிற ஒரு சில இடத்துலலாம் நான் போயிட்டு எல்லா இடத்துலையும் வந்து அவருடைய வீடியோ வந்து எடுத்திருக்கேன். அதாவது அவருடைய பேச்சை வந்து நான் எடுத்திருக்கேன். அப்போ வந்து எனக்கே உணர்வுபூர்வமாக இருக்குமோ, அவர் பேசும்போது நாடி நரம்பு ரத்தம் சதை எல்லாமே துடிக்கும். இப்படி ஒரு தலைவன் வந்து வந்துட்டான்டா அப்படின்ற மாதிரி. கடைசியாக இப்போ ஜெகதீசன் பாண்டியன் அவர்கள் வந்து பேசும்போது தான் இப்படியேப்பட்ட தலைவனா சீமான் அப்படின்ற மாதிரி அவருடைய மரியாதை எல்லாமே வந்து கொஞ்சம் கீழே இறங்கி போச்சு அப்படின்னே வந்து சொல்லலாம். சீமான் அவர்கள் வந்து பார்த்தோன்னா இன்னும், அதாவது இது வரைக்குமே வந்து பார்த்தோம்னா எந்த ஒரு தேர்தலையும் வந்து வெற்றி பெறாத ஒரு மனிதர் அப்படின்னு பார்த்தோம்னா நாம் தமிழர் கட்சியை சார்ந்த தம்பிகள் தான் நம்ம வந்து சொன்னோம். சீமான் அவர்களும் நின்று இருக்காரு. அவரும் எந்த இடத்துலையுமே வந்து வெற்றி பெற்றதில்லை. ஓட்டு வாங்குறது வந்து பெரிய விஷயமே இல்லைங்க. இன்றைக்கி வந்து அங்கீகரிக்கப்பட்ட நாம் தமிழராக இருக்குது, அது வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது.
ஒருத்தராவது எம்எல்ஏவாக இருக்காரா, ஒருத்தராவது எம்பியாக இருக்காரா, அதாவது மக்களின் குரலாக இருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருடைய கேள்வியாகவும் இருக்குது. இவர் வந்து பார்த்தோன்னா வாக்கு அரசியலுக்காக இவர் வரலை, சீமான் அவர்கள் வாக்கு அரசியலுக்காக வரல, வாக்கு உடைக்கும் அரசியலுக்காக வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஜெகதீசன் பாண்டியன் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம ரொம்ப விரிவாலாம் உண்மையிலே நம்ம போகவே வேணாம் சீமான் அவர்களை பற்றி. அவரை பற்றி அதை தான் சொன்ன ஆதி முதல் அங்கம் வரை அவரை பற்றி அப்படியே புட்டு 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 வச்சிட்டார் அப்படின்னு வந்து சொல்லலாம். அவருடைய கூட இருந்த தம்பிகள் கல்யாண சுந்தரம் ஆகட்டும், ராஜீவ்காந்தி ஆகட்டும், காளியம்மாள் ஆகட்டும், ரொம்ப முக்கியமான பேச்சாளர்கள் எல்லாமே போனதுக்கு காரணம் பற்றியும் வந்து அவர் வந்து சொல்லியிருக்காரு. இந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் அவர் தான் டான். அவருக்கு மிஞ்சி யாருன்னா இருந்தாங்க, கைத்தட்டல் விழுந்துருச்சு எது விழுந்தாலுமே வந்து பார்த்தாங்க அப்படின்னா பிடிக்கவே பிடிக்காது அவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வெளிப்படையாக வந்து சொன்னார். அதுதான் சொல்கிறேன், நிறைய அம்பலப்படுத்தினார். இன்னொரு விஷயங்கள் என்னென்னா, அவர் சொல்லியிருக்கிற விஷயத்த அவர் பாணியிலே நம்ம நிறைய வந்து பேச முடியாது. அவர் ஜெகதீசன் பாண்டியன் அவர்கள் வந்து அவ்வளோ வந்து சொல்லியிருக்காரு. அதாவது அவருடைய வீட்டு ஃபங்க்ஷனுக்கு கூட அவர் வந்து வரல அப்படின்லாம் வந்து சொல்லியிருக்காரு. இவர் வந்து இப்போ சமீபமாக வந்து முதல்வர் ஸ்டாலினை வந்து சந்தித்த விஷயங்களும் ஆகட்டும், ரஜினிகாந்த் அவர்களை வந்து சந்தித்த விஷயங்களாகட்டும், இவர் வந்து யார் யாருக்கிட்ட ஓட்டுக்காக, அதாவது யார் யாருக்கிட்ட ஆப்னண்ட்டாக ஒரு ஒரு கேண்டிடேட் போகிறோன்னா யார் யாருக்கிட்டலாம் பணம் வாங்கினார் அப்படின்ற விஷயங்களாகட்டும், இவ்வளோ விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. இந்த வீடியோலாம் உண்மையிலேயே பார்க்குறவங்க சீமான் அவர்கள் இப்படிப்பட்ட மனிதரா அப்படின்னு தான் ஒவ்வொரு கேள்வியும் வந்து இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன் இந்த கேள்விகள்லாம் வருது அப்படின்னா, விஜய் அவர்கள் தான் எதிரி அப்படின்னு அவர் பேசுகிறாருல, ஆனால் நேற்று பிறந்த புள்ள பூச்சி அது, அதை போயிட்டா சாவடிக்கணும் அப்படின்ற வந்து ஒரு கேள்வி இருக்குது. அதனால தான் வந்து பார்த்தோங்கன்னா அவர் மேலே வந்து நிறைய விமர்சனங்கள்லாம் வந்து நிறைய வந்தாலும் அப்படின்னாலும் அந்த கட்சிக்குள்ளே இருக்கிறவங்க அண்ணன் அது மாதிரி இல்லைன்னு சொல்லிட்டு நிறைய வந்து எதிரொலிக்கும். இருந்தாலும் இவர் ஜெகதீசன் பாண்டியன் அவர்கள் பேசின விஷயங்களை வந்து பார்த்தோம் அப்படின்னா இவர் நடத்துறது கட்சி இல்லை, வியாபார அரசியல் அப்படின்னு சொல்லிட்டு அம்பலப்படுத்தினார் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல் அவர் வந்து மூணு பார்ட்டாக வந்து பேசியிருக்காருன்னு நான் சொல்லியிருந்தேன். அந்த மூணு பார்ட்டு லிங்க்கும் நான் கீழே தரேன். அப்படி இல்லைன்னா சவுக்கு மீடியா அவருடைய யூடியூப் சேனல்லையும் போயிட்டு பார்க்கலாம். இருந்தாலும் நான் மூணு லிங்க் உங்களுக்கு லைனாக கொடுத்தோம் அப்படின்னா part one, part two, part த்ரீன்னு உங்களுக்கும் பார்க்குறதுக்கு வந்து இதுவாக இருக்கும். அதை கேட்டுட்டு சீமான் அவர்கள் பின்னாடி பல இளைஞர்கள் இருந்தாங்க, இப்போ வந்து யாரும் இல்லை, கூட வந்து எந்த தம்பிகளும் வந்து நிறைய பேர் வந்து இல்லை அப்படின்றதுக்கான காரணங்கள் மொத்த விஷயங்களையும் வந்து ஜெகதீசன் பாண்டியன் அவர்கள் வந்து போட்டு உடைச்சிருப்பாரு. இப்போ அவருடைய காணொலியெலாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், எல்லாத்தையும் பாருங்க. நன்றி, வணக்கம்.